கம்ப்ளைண்ட் நல்லா இருக்கேன்.
கேக்குது சார், கேக்குது சார். நல்லா இருக்கீங்களா?
நேற்று கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தீங்க, ரெக்டிஃபை பண்ணிட்டாங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார்.
இல்லை இல்லை நேற்று கம்ப்ளைண்ட்
ஆ கிளியர் பண்ணிட்டாங்க சார், கிளியர் பண்ணிட்டாங்க சார். நைட் ரெண்டு மணிக்கு கமிஷனர் சார் வந்திருந்தார் சார்.
சரி சரி சரி, கிளியர் பண்ணிட்டாங்களா? சரி சரி சரி, சந்தோஷம். வேற ஒன்றும் இல்லையா?
கிளியர் பண்ணிட்டாங்க சார்.
இப்போ எப்படி இருக்குது பொசிஷனுங்க?
ஆ நல்லா நல்லா நிறைய நிறைய பண்ணிருக்காங்க சார். நம்ம பகுதிக்கு எப்பயுமே தண்ணி நிக்கும், இந்த வாட்டி தண்ணி நிக்கல சார். எல்லாமே கிளியர் பண்ணிருக்காங்க சார்.
ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி.
நீர் மேலாண்மையில இந்த வாட்டி சென்னை கார்பரேஷன் நல்லா பண்ணிருக்காங்க sir.
Okay, thank you thank you, நன்றி. யார் நம்பரு?
கமிஷனர் அவர்கள்.
சார் வணக்கம்.
சார் வணக்கங்க சார்.
என்ன எப்படி இருக்கு பொசிஷன்?
சார்
எப்படி இருக்கு பொசிஷன்லாங்க?
அந்த ஃபீல்டு ஸ்டாஃப் எல்லாமே ஃபீல்ட்ல இருக்காங்க சார். அஹ் ஐயா கடந்த முறை இங்க பார்த்த ஸ்ரீராம் நகர் அண்ட் இந்த பூந்தமல்லி ஹை ரோடுல இங்க தண்ணியே இல்லைங்க சார். நம்ம ஹைவேஸோட ட்ரெயின் முடிச்சதுனாலையும் கார்பரேஷனுடைய ட்ரெயின் முடிச்சதுனாலையும் நல்ல ரிசல்ட்டுங்க.
சரி, மழை தொடர்ந்து இருக்குன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க.
நல்ல
இந்த வீடியோ கான் வணக்கம் வணக்கம்.
Sir good morning sir.
என்ன எப்படி இருக்கு? மழை ஆரம்பிச்சிருச்சா?
Sir yes sir, Thoothukudi மாவட்ட ஆட்சியர் பேசுகிறேன் சார்.
இல்லை.
நான் செந்தில் தான் சார். நேற்று ஆக்சுவலி வந்து இப்போ தூத்துக்குடி நகர பகுதியில் வந்து பதினாறு மில்லிமீட்டர் மழை பெஞ்சிச்சு சார்.
சரி
ஆனால் இதுல வந்து ஷைனியாக தான் இருக்குது சார், ஒன்றும் மழை எதுவும் இல்லை சார். நம்ம மாவட்டத்தில் வந்து கயத்தாறுலையும் கடம்பூர், அதே மாதிரி திருச்செந்தூர்லையும் வந்து ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர் அதிகம் மழை பெஞ்சிருக்கு சார்.
சரி
இருந்தாலும் வந்து ஒரு ஐம்பத்தாறு ஹை ஹெச்பி மோட்டார் நம்ம ரெடியாக வச்சிருக்கோம் சார். மழை வந்தால் வந்து தயாராக இருக்கிறதுக்காக அந்த மோட்டார்கள்லாம் நம்ம தயார் பண்ணி வச்சிருக்கோம். ஏற்கனவே ஓவரால் மெக்கானிக் வச்சு நம்ம சரி பண்ணி வச்சிருக்கோம் சார். ரிலீஃப் ஷெல்டர்ஸும் பதினேழு ரிலீஃப் ஷெல்டர் தயாராக வச்சிருக்கோம் சார் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால எல்லாமே தயார் நிலைமையில இருக்கு சார்.
சரி சரி சரி. ரோடு டேமேஜாக இருந்தால் அந்த பேட்ச் ஒர்க் ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
எஸ் சார், நம்ம ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்ம வெட் மிக்ஸ் ரெடியாக வச்சிருக்கோம் சார். இது வரைக்கும் நம்ம வந்து இப்போ முன்னாடியே நம்ம பருவ காலத்துக்கு முன்னாடியே நம்ம நிறைய சரி பண்ணதுனால இப்போதைக்கு இஷ்யூ இல்லை சார்.
சரி
ஆனால் இப்போ உடனே பள்ளம் வந்துச்சுன்னா அதை சரி பண்றதுக்காக வெட் மிக்ஸ் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் சார்.
சரி சரி. கேம்புக்கெல்லாம் ரெடியாக வச்சுருக்கீங்களா?
Yes sir, yes sir, camp போறதுக்கு எல்லாமே ரெடியாக வச்சிருக்கோம் சார்.
ரொம்ப நன்றி சார் ஃபோன் பண்ணதுக்கு.
ரைட்டு. நேற்று நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க கண்ட்ரோல் ரூமுக்கு, கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க.
ம் ஆமா சார், நேற்று கொஞ்சம் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க சார்.
அது வாட்டர் ஸ்டாக்னேஷன் எடுத்து வாட்டர் ஸ்டாக்னேஷன் எடுத்துட்டாங்களா?
அதனால இந்த கொஞ்சம் இந்த தண்ணியை மட்டும் நீங்க எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார்.
உடனே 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 சொல்லி ஏற்பாடு பண்ண ஏற்பாடு பண்ண.
இந்த வாட்டி இந்த வா- இந்த பீரியட் நீங்க நல்லா ஹெல்ப் பண்றீங்க, நல்லா கோஆபரேட்டா இருக்கு. எங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு உங்களோட இது ஆட்டிடியூட் எல்லாம்.
சரி
அதனால எனக்கு இதை மட்டும் செஞ்சு கொடுத்தா போதும். மத்தபடி கொளத்தூர் தொகுதி நல்லபடியா போயின்னு இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிம்மா, நான் உடனே கவனிக்க சொல்கிறேன், உடனே கவனிக்க. நேற்று கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே சார், இன்னைக்கு மார்னிங் நாங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு இமீடியட்டா அட்டென்ட் பண்ணாங்க.
ஆ தண்ணி எடுத்து.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி
உடனே ஃபிளட் வாட்டரை ரிமூவ் பண்ணிட்டாங்க.
சரி
நாலு மணிக்கு வந்து.
Sudha Deenadayalan is doing very well.
சரி,
Sudha Deenadayalan அவர் எங்களுடைய கவுன்சிலரு, ரொம்ப நல்லா பண்றாங்க.
ஓகேம்மா.
ரொம்ப சந்தோஷம் அவங்க ஆட்சியில.
இன்னும் ரெண்டு மூணு நாள் மழை இருக்கு. மறுபடியும் ஏதாவது ப்ராப்ளம்னா கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க உடனே. ஒன்றும் இல்லை, ஒன்றும்.
ரொம்ப நல்லா நடக்குது சார் ஆட்சி.
ஓகே ஓகே ஓகே, திருப்தி ரைட்.
ரொம்ப சந்தோஷம். என் பேர் இம்மானுவேல் மொரைஸ்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
எப்படி இருக்கு சொல்லுங்க.
சார், இங்க பொறுத்த வரைக்கும் எனக்கு சார் நேற்றுக்கு வந்து எனக்கு ஒரு நாற்பது எம்எம் மட்டும் ரெயின் இருந்ததுங்க சார்.
சரி.
ஏற்கனவே வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து எனக்கு அந்த முப்பது கோடி கொடுத்தீங்க. அதுல வந்து போன வருஷம் மழை பெஞ்சதுல பன்னெண்டு இடத்துல இந்த வருஷம் எதுவும் தண்ணி இல்லைங்க சார். ஒரு பத்து கிலோமீட்டர் நீளத்துக்கு ட்ரெயின் முடிச்சிட்டோங்க சார்.
சரி.
மீதி இருக்கிற இடத்துலயும் வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கும் தேவையான இருபத்தஞ்சு ஜேசிபி இருக்குங்க சார்.
சரி.
நாலாயிரம் மணல் மூட்டை வச்சிருக்கோம் சார்.
சரி.
அப்புறம் வந்து எனக்கு வந்து எல்லா தேவையான நபர்கள் எல்லாமே போட்டு கண்காணிப்புல இருக்குதுங்க சார்.
சரி சரி
எங்கேயும் இப்போ ஸ்டாக்னேஷன் எங்கேயும் இல்லைங்க சார்.
சார், தொடர்ந்து மழை இருக்கு, அதனால கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டே இருங்க கரெக்டாக.